ததசா சஹஜா சித்திஸ்தாசாம் நாதீவ ஜாயதே ரசோல்லாசாஹதயச்சான்யாஹ சித்தயோஷ்டௌ பவந்தி யாஹ. அதுக்கு மேல ததசா சஹஜா சித்திஸ்தாசாம் நாதீவ ஜாயதே, அதற்கு மேல இப்ப காலம் சுத்தியே கொஞ்சம் கெடுதலான தன்மைகள் எல்லாம் இருக்கிறதுனால அவளுக்கு ரொம்ப சுலபமா இந்த சித்திகள் எல்லாம் கைவர பெற மாட்டேங்கிறது. அந்த சித்திகள் கைவராத காரணத்தினால ரசோல்லாசாதயஷ்டான்யாக சித்தயோஷ்டௌ பவந்தியாக, அந்த ரசோல்லாசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதான என்னென்ன விதமான தன்மைகளோ அதெல்லாம் கலக்க ஆரம்பிச்சது. ரசோல்லாசம்னா என்ன அப்படின்னா கீழே வியாக்கியானத்துல காண்பிக்கிறார். கிருதேது மிதுனோத்பத்தி சித்திஷ்சாபி ரசோல்லசா சகிருதிருஷ்டிமயீ சான்யா கிரக விரக்ஷாத்மிகா பரா பశ్చాத் சங்கல்ப சித்திஷ்ச கல்ப விரக்ஷாத்மிகா பரா பிரகாம விருஷ்டிஷ்சா கிருஷ்ட பச்ச சித்திஸ்ததாஷ்டமி இது அஷ்டசித்தயா. எட்டு சித்திகள் என்னென்ன? மிதுனோத்பத்தி, ஸ்திரீ பும் இவா ரெண்டு பேரினுடைய சேர்க்கையினால, ரசோல்லாசா அதாவது யோகத்தினால அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடையதான சகசிராரம் வரைக்கும் போய் எந்த விதமான பசி தாகம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு பகவத் ஞானம் ஏற்படுறது அப்படிங்கிறது. அப்போ ரசோல்லாசம், மிதுனோத்பத்தி, சக்ருத்விருஷ்டிமயி கொஞ்சம் மழை பெய்யறது, கிரக விருட்சாத்மிகா தன்னுடையதான ப இச்சைக்கு சேர கிரக விருட்சம் முதலியதெல்லாம் வளர்க்கை, சங்கல்ப சித்தி தான் நினைத்த மாத்திரத்துல பெறக்கூடியதான பலன் பலனை பெறுதல், கல்ப விருட்சாத்மிகா கல்ப விருட்சம்னா கேட்டதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியதான ஒரு தன்மை, பிரகாம விருஷ்டிஹி நாம நினைக்கிற காலத்துல வேண்டிய மாதிரியாக மழை பெய்யறது, நிகாமே நிகாமேன பர்ஜன்யோ வருஷது அப்படிங்கிறது. அடுத்தது கடைசி அகிருஷ்ட பச்ச சித்திஹி எந்த விதமான உழவும் பண்ணாமலேயே பலன் பலிக்கிறதுங்கிறது. இந்த மாதிரி புராணங்கள்ல எட்டு சித்திகளை காண்பிச்சிருக்காளா. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ததாசாம் நாதீவ ஜாயதே, இந்த மாதிரியான குறைவுகள், அதாவது காலத்து காலமாகிறது கொஞ்சம் கெடுதலா வந்த பொழுது மக்களுக்கு சித்தி வரல, மிதுனோத்பத்தியில கூட மிதுனம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கு, ஆனா குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது, மழை இல்லாமல் போகிறது, அவளுக்கு நிறைய கொடுக்கணுங்கிறதான எண்ணம் இல்லாமல் போகிறது, வேண்டிய மாதிரியான இடத்துல வசிக்கிறதோ வேண்டிய இடத்துல போய் ஒரு விருட்சங்களை நடுறதோங்கிறதெல்லாம் முடியாம போகிறதுன்னு கீழே சொல்லப்பட்ட எட்டுங்களும் குறையர்தான். ரசோல்லாசாதயச்சான்யா சித்த யோட்டௌ பவந்தியாக, இந்த ரசோல்லாச முதலியதான என்னென்ன விதமான எட்டு சித்திகள் உண்டோ அவைகளெல்லாம் என்ன அதீவ ஜாயத்தே, கொஞ்சம் கொஞ்சமா கலிகாலம் வரப்போறதுங்கிறதுனால இதெல்லாம் காலத்தினுடைய கோலத்தினால வராமல் போகிறது.